கர்த்தருக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிற சில காரியத்தினால் நீங்கள் அநேக காரியங்களை யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களோ? ஏன் எனக்கு இப்படி நடந்தது? நான் செய்த பாவம் தான் காரணம். ஆண்டவரும் அதைத்தான் என்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். நான் அந்த பாவத்தை எல்லாம் அவருக்கு விரோதமாய் செய்ததினால்தான் எனக்கு இப்படி எல்லாம் அவர் வர பண்ணினார் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? இது எப்பொழுது மாறும்? என் பாவங்கள் மன்னிக்கப்படுமா? நானும் ஆண்டவரிடத்தில் செபித்துக் கொண்டே இருக்கிறேன். ஆண்டவரே, என் தவறுகளை, என் மீறுதல்களை, என் பாவங்களை தயவு செய்து மன்னித்து விடும். இனி அதை நினையாதிரும், மறந்துவிடும், தூரத்திலே போட்டுவிடும், கடலின் ஆழத்திற்குள் போட்டுவிடும், முதுகுக்கு பின்னால் எறிந்துவிடும் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, உன்னை பார்த்து ஆண்டவர் சொல்ல விரும்புகிற காரியம் என்ன தெரியுமா? எபிரேயர் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், அவர்களுடைய பாவங்களையும் அவர்களுடைய அக்கிரமங்களையும் நான் இனி நினைப்பதில்லை என்பதை சொல்லுகிறார். ஆம் தேவ ஜனமே, நீ ஆண்டவருக்கு பிரியமில்லாத அநேக காரியங்களை செய்தாய், உண்மைதான். ஆண்டவருடைய அழைப்பு உன்மேல் இருக்கிறதை அறிந்தும் அவரை விட்டு தூரம் போய் நீ எதுவெல்லாம் செய்ய மாட்டாய் என்று ஆண்டவர் நம்பியிருந்தாரோ அவ்வளவு பயங்கரமான காரியத்தை செய்திருக்கிறாய், உண்மைதான். ஆண்டவர் விரும்பாத அநேக காரியங்கள் உன் வாழ்க்கையில் இருந்தது, உண்மைதான். ஆனால் இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தித்த சில பிரச்சனைகளினால் ஆண்டவர் அநேக காரியங்களை உனக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறாரே. இதெல்லாம் தான் உன் வாழ்க்கையில் இது நடந்ததற்கு காரணம் என்று உன்னோடு பேசி இருப்பதை கேட்டவுடன் நீ அவருடைய சமூகத்தில் அமர்ந்து, ஆண்டவரே என்னை மன்னியும், இனி நான் இப்படி செய்ய மாட்டேன் என்று அழுதாய் அல்லவா? அந்த கண்ணீர் அவருடைய சமூகத்தில் பிரீதியாயிருக்கிறது. அந்த கண்ணீரை பார்த்த தேவன் உன் கண்ணீரை துடைப்பது மாத்திரம் அல்ல, நீ செய்த பாவங்களை, நீ செய்த தப்பிதங்களை, நீ செய்த மீறுதல்களை அவர் மன்னித்து விட்டேன் என்று சொல்லுகிறார். இனி அதை நான் நினைப்பதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகளே, நீ அப்படித்தானே ஜெபித்தாய். ஆண்டவரே இனி அதை நினையாதிரும், இனி நான் அந்த பாவத்திற்கு போக மாட்டேன் என்று இதே வார்த்தையை சொல்லி ஜெபித்தாய் அல்லவா? உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், இனி நான் நினைப்பதில்லை மகளே, இனி நான் நினைப்பதில்லை மகனே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே குற்ற மனசாட்சியை உதறி தள்ளிவிடு. ஆண்டவருடைய அழைப்பை பெற்றுக்கொண்டு நீ இப்படி செய்திருக்கிறாயே, இதுவரை யாரும் இப்படி செய்யவில்லை, நீதான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய பாவி என்று உன் உன் மனசாட்சி உன்னை குத்துவதற்கு தயவு செய்து இடம் கொடாதே. நீ செய்தது தவறுதான், யாரும் செய்யாத பெரிய தவறை நீ செய்திருக்கிறாய், உண்மைதான். ஆண்டவர் அதனால் மிகவும் வேதனைப்பட்டிருக்கிறார், உண்மைதான். ஆனால் நீ அழுதவுடன் அவரால் தாங்க முடியாமல் அவர் உன் பாவத்தையும் அக்கிரமத்தையும் மன்னித்து விட்டாரே.
இப்படி மன்னிக்கிற இருதயம் உள்ள தேவனுக்கு இனியாவது உண்மையாய் இருக்க பிரயாசப்படு. வேற ஒன்றையும் அவர் எதிர்பார்க்கவில்லை. இதுவரை செய்த தவறுகள், தப்பிதங்கள், மீறுதல்கள், பாவங்கள், அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் அவர் மன்னித்து விட்டார். இனியாவது அவர் விரும்புகிற மகளாய், அவர் விரும்புகிற மகனாய் அவருக்கு பிரியமானதை செய். ஒவ்வொரு காரியத்தை செய்யும் போது இது என் தேவனுக்கு பிரியமாயிருக்குமா, இதனால் அவருடைய நாமம் மகிமைப்படுமா, இதனால் அவர் சந்தோஷப்படுவாரா என்று நினைத்து செய். உன் பாவங்களை மன்னித்த தேவனுக்கு நீ செய்கிற நன்றி கடன் அதுவாகத்தான் இருக்கும். அவர் இனி உன் பாவங்களையும் அக்கிரமத்தையும் நினைப்பதில்லை. நீ அவர் உனக்கு மன்னித்த அந்த இருதயத்தை எப்பொழுதும் நினைத்து கொண்டே இரு. கர்த்தர் தாமே உன்னோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.